ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு ரெசிபி வீடியோ தான். ஈவினிங் சோட்டிஸை நான் இறால் போண்டா செய்திருந்தேன். அதைத்தான் உங்களோட எப்படி செய்யணுன்றதை ஷேர் பண்ண போகிறேன். இந்த காரமான இறால் போண்டா என்னென்ன வச்சு செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அறுநூறு கிராம் அவிச்ச உருளைக்கிழங்கு, அதோட இருநூறு கிராம் சின்ன சின்ன வெட்டின இறாலும், வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை இல்லை மல்லியில போ சேர்த்துக்கொள்ளலாம். இந்த இறால் போண்டா வழமையாக உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதோ அதே மாதிரி தான் அதோட இந்த இறாலை சின்ன சின்ன வெட்டி சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இதில் பெருஞ்சீரகமும் கடுகும் போட்டிருக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. அதோட வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி உள்ளி பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து வதக்க வேணும் முதல். இப்போ இதெல்லாம் வதங்கி வர அந்த வெட்டி வச்ச இறாலை இதோட சேர்க்க வேணும். இப்போ இந்த இறாலுக்குள்ளே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மிளகாய் தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சேர்த்துட்டு அந்த தூள் மணம் போகிற வரைக்கும் இறாலை நல்லா பிரட்டி எடுக்க வேணும். இப்போ இந்த இறால் பிரண்டு வந்துட்டு இதுக்குள்ளே நாங்கள் அந்த அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு போட்டு இதுக்குள்ளே சேர்க்க வேணும். அதோட கருவேப்பிலை போடாதால கொஞ்சம் மல்லியில் தூவி இருக்கிறேன். இப்போ இதை எடுத்து நாங்கள் ஆற வைக்க வேணும். ஆற வச்சு போட்டு தான் எடுத்து உருண்டை பிடிக்க வேணும். இதில் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்ச ஒரு பக்கம் வச்சுட்டு மாக்கலவை நாங்கள் டிப் பண்ணி பொரிக்கிறதுக்குரிய மாக்கலவை என்னென்ன போட்டு செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் நான் இந்த கப்பால் ரெண்டு கப் அவிக்காத மாவும் அரை கப் கடலை மாவும் சேர்த்துருக்கிறேன். அதோட உப்பும் பெருங்காயமும் மஞ்சள் தூளும் எல்லாமே அரை டேபிள் ஸ்பூன் இதில் கலந்துருக்கிறேன். இப்போ இதை தண்ணி விட்டு கரைக்கிறதுக்கு முதல் ஒரு கரண்டியால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேணும். அதுக்கு பிறகு தான் தண்ணியை விட்டு நாங்கள் ஒரு தோசை மாவின் கலவைன்ற பதத்துக்கு இதை கரைச்செடுக்க வேணும்.
இப்போ அந்த உருண்டைகளை இந்த மாக்கலவைக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்து பொரிக்கிறது தான். இது நல்லா ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் நல்லா பொரிச்செடுக்க வேணும். அப்போ தான் நல்லா மொறு மொரண்டு இருக்கும். இதில் ஒரு பதினாறு போண்டா அப்படி வந்தது. நான் எல்லாம் பொரிச்செடுக்க. ஓகே, இந்த காரமான இறால் போண்டா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.